ஐந்து மாத காலத்திலேயே முடிவு பெற்று இன்றைக்கு இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பினை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியை வைத்து அரசியல் நடத்தலாம் என்று கருதிய சில பேருடைய எண்ணத்திலே மண் விழக்கூடிய அளவுக்கு தீர்ப்பினை தெளிவுபடுத்தி கூறியிருக்கிறார். இதிலே குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர் மட்டுமே குற்றவாளி என்பது மட்டுமல்ல, இந்த வழக்கிலே ஒருவர் கூட பிறர் சாட்சியாகவில்லை. வழக்கமாக இது போன்ற வழக்குகளில் சாட்சிகள் பிறர் சாட்சிகள் வரும், அதாவது ஆஸ்திரியிலாக மாறுவார்கள். ஆனால் இந்த வழக்கில் ஒருவர் கூட ஆஸ்திரியிலாகவில்லை. அது மட்டுமல்ல, எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் அதன் மூலமாக துரிதமாக எல்லா விதமான எவிடன்ஸ்களை உடைய அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று தெளிவுபட தீர்ப்பிலே கூறியிருக்கிறார். ஆகவே இதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தலாம் என்றவருடைய அந்த மாதிரி எண்ணம் படைத்தவருடைய எண்ணத்திலே எல்லாம் மண் விழுந்ததைப் போல இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இது தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கத்தக்க தீர்ப்பாக இருக்கிறது. தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு இது போன்ற குற்றங்கள் புரிவதற்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கிலே வழக்கை முன்னால் இருந்த எடப்பாடி அதை நடத்துவதற்கு தயக்கம் காட்டிய நேரத்தில் துரிதமாக இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு நடத்தி அதிலேயும் அத்தனை பேருக்கு குற்றம் சாட்டப்பவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல பரங்கிமலை ரயில்வே நிலையத்திலே ஒரு பெண்ணை ஒரு காதலன் பிடித்து தள்ளி சாகடித்தவனுக்கு துரிதமாக தனி வழக்கறிஞர் ஸ்பெஷல் கோர்ட்டின் மூலமாக சிறப்பு அரசு வழக்கறிஞர் நியமித்த அந்த வழக்கை மு க ஸ்டாலின் நடத்தி தூக்கு தண்டனை பெறக்கூடிய அளவுக்கு ஆகியிருக்கிறது. ஆக இது போன்ற தவறுகள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே எங்கும் நடக்கக்கூடிய அளவுக்கு இங்கே நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றன என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், அதிமுக ஆட்சி அமைச்சதுக்கு பிறகு ஸ்டாலின் சாரே நினைச்சாலும் அந்த சாரை காப்பாற்ற முடியாது அப்படின்னு எடப்பாடி அவர்கள் அறிக்கை வாயிலா விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
இது
அது மட்டும் இல்லாம ஞானசேகரனை காப்பாற்றுவதற்கு பல்வேறு சித்து வேலைகளை திமுக அரசு செஞ்சது. ஆனா அது முடியாம போனதுனாலதான் இந்த வழக்கை வந்து சீக்கிரமா முடிச்சிருக்காங்க.
இதுவே வந்து நீதிமன்ற அவமதிப்புக்கு சமம். காரணம் என்றால், அப்படி அந்த சார் யார் என்பதை தெரிந்தால், தைரியம் இருந்தால், துணிவு இருந்தால் அதை பெயர் அவர் சொல்லியிருக்க வேண்டியதானே. வெளியிலே சொன்னால் கூட வழக்கு போடுவார்கள். பொள்ளாச்சி ஜெயராமனை பற்றி பேசிய நேரத்தில் ஒரு நீதிபதி மன்றத்துக்கு போய் யாரும் பேசக்கூடாதுன்னு தடை பெற்று வந்தாரா இல்லையா? இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரியாதா? அதே போல் இந்த வழக்கிலே யார் அந்த சார் என்பதை அவரும் சொல்லியிருந்தார். இங்கே கூட சொல்கிறது, வெளியிலே சொல்கிறது கூட பயமாக இருந்தால் சட்ட சிக்கல் வரும் என்று இருந்தால் சட்டமன்றத்திலே முதலமைச்சருக்கு நேராக உட்கார்ந்திருந்தால், சட்டமன்றத்திலே பேசினால் வழக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. தைரியம் இருந்தால், துணிந்திருந்தால் அங்கே சொல்லியிருக்க வேண்டும். அதை சொல்வதற்கு பதில் தெரிந்த ஒரு ஒரு குற்றச்சாட்டில் உண்மை தெரிந்த ஒருத்தரை அந்த சப்ரஷன் ஆஃப் ஃபேக்ட்னு சொல்வார்கள், அதை மறைக்க யார் நினைத்தாலும் அது குற்றம். அதுபோல் அந்த குற்றத்தை அவர் மீது தான் முதல்ல செலுத்தணும். ஆக யார் அந்த சாரு மேல் கேட்டால் முதல் சாரு எடப்பாடி என்று தான் எல்லாரும் சொல்ல வேண்டிய காரணம் என்னென்னா, பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அவர் எப்படி நடந்து கொண்டார் எல்லோருக்கும் தெரியும், யார் யாரை காப்பாற்றியிருக்கிறார் இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த வழக்கில் தெள்ளத் தெளிவாக நீதிமன்றத்திலே அதாவது தீர்ப்பு கூறியிருக்கிறார்கள். ஆகவே அவ்வளவுதான். அதாவது எட்டிக்கா கெட்டிக்காரன் புழு எட்டு மா நாளுக்கு என்று சொல்வார்கள். ஆனால் எடப்பாடியினுடைய புழுகு ஐந்து மாதத்திலே கரைந்து விட்டு, அது மட்டுமல்ல, இந்த வழக்கிலே பல யார் யாரோ என்னென்ன பேசினதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவுக்கு ஆகிவிட்டது. இனிமேல் அவர் இதை வச்சு அரசியல் பிழைப்பு நடத்த முடியாது.
ஞானசேகரனை காப்பாற்றுவதற்கு திமுக பல்வேறு சித்து வேலைகளை செஞ்சது. ஆனா அது முடியாம போனதுனால தான் இந்த வழக்கை இப்படி முனைஞ்சிட்டு இருக்காங்க.
அப்படி காப்பாற்றிய முயற்சி ஏதேனும் ஒன்றாக இருந்தால், துணிச்சல் இருந்தால், தைரியம் இருந்தால் எடப்பாடி சொன்னால் அதற்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.